மத்திய கதர் மற்றும் கிராமத் தொழில்கள் ஆணையத்தின் சார்பில் மாநில அளவிலான தேனீ வளர்ப்பு பயனாளிகள் சந்திப்பு நாமக்கல்லில் நடைபெற்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
மத்திய அரசின் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டம், வனம் சார்ந்த தொழில்கள் திட்டத்தின் மூலம் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் விழாவின் ஒரு அங்கமாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. சென்னை கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக பொறுப்பு இயக்குநர் BN Suresh விழா துவக்க உரையாற்றி பேசினார். தமிழகத்தில் கிராம பகுதிகளின் பொருளாதாரம், கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் மத்திய அரசின் கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் பல்வேறு பயிற்சிகள் மற்றும் கடன் உதவிகளை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து கதர் நிறுவனம் மூலியமாக வந்து 74 சர்வதேச சங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மூலியமாக கிட்டத்தட்ட 300 கோடி அளவிலான உற்பத்தி செயல்படுத்தி இருக்கிறோம். கடந்த வருடம் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 540 கோடி அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம் காதி ப்ராடக்ட்ஸுங்க. Prime Minister Employment Generation Programme வந்து KVC வந்து ஒரு நோடல் ஏஜென்சி. தமிழ்நாடு முழுவதும் 6500 யூனிட் வந்து PMGP scheme மூலியமாக செயல்படுத்தி இருக்கிறோம். டோட்டலாக மார்ஜின் மணி சப்சிடி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 198 கோடி வந்து லாஸ்ட் இயர் சப்சிடி கொடுத்துருக்கிறோம்.
தேனீ இயக்கம் குறித்து கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக துணை இயக்குநர் R. Vasirajan விளக்க உரையாற்றினார். தேனீ வளர்ப்பில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்தால் கூடுதல் வருவாய் ஈட்ட முடியும் என்றார். மாவட்ட தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை உதவி இயக்குநர் திருமதி எம். புவனேஸ்வரி சிறப்புரையாற்றும் போது மாவட்டத்தில் தேனீ இயக்கம் மற்றும் மானாவாரி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட 200 தேனீ பெட்டிகளில் நல்ல முறையில் தேனீக்களை அவர்கள் வளர்த்து வருவதாக சுட்டிக்காட்டினார். நாமக்கல் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் முருகன் மற்றும் மாவட்ட தொழில் மைய மேலாளர் சகுந்தலா ஆகியோர் மத்திய மாநில அரசுகள் வழங்கும் கடன் திட்டங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியில் விளக்கமளித்தனர். மேலும் தேனீ வளர்ப்பு குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய துணை பேராசிரியர் டாக்டர் சி. சங்கர் விரிவாக எடுத்துரைத்தார். சிறந்த முறையில் தேனீ வளர்க்கும் விவசாயிகள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இப்பயிற்சியில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கொல்லிமலையை சேர்ந்த விவசாயிகள் ரமேஷ் மற்றும் ராஜதுரை தேனீ வளர்ப்பு, விற்பனை, பராமரிப்பு ஆகிய தகவல்கள் தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது என்றும் தொடர்ந்து தேனீ வளர்ப்பு தொழிலில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
இந்திய காதி நிறுவனத்திலிருந்து இன்னைக்கு வந்து தேனீ வளர்ப்புக்கான பயிற்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. தேனி எப்படி வளர்க்கறது, எப்படி விற்பனை செய்கிறது, எப்படி பராமரிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி நாங்கள் வந்து கொல்லிமலை வந்து தேன் பெட்டி வாங்கி பயிற்சி பெற்று தேன் பெட்டி வாங்கி நாங்கள் வந்து நல்லபடியாக வளர்ப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளோட தொழிலை வளர்க்குறதுக்காக பிரதான் மந்திரி மூலமாக இந்த லோன் கொடுக்கறது ஸ்கீம், இதே எல்லா ஸ்கீமும் சொன்னாங்க. அது மூலியமாகவும் எங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குறதுக்கான ஒரு முன்னாடி ஒரு ஆர்வமும் வந்திருக்கு. இந்த ட்ரைனிங் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் இதுக்கு மேலே தொழில் தொடங்கி தேனீ வளர்க்கிறது, பெட்டி வாங்கி தொடங்குறதுக்கும் ஒரு பெரிய லெவலில் வேலை செய்கிறதுக்கும் இது எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.